வணக்கம், big topic with Karthick MaayaKumar. எப்படி இருந்த இசைப்புயல் AR Rahman அவர்களை பயோ வரைக்கும் மாற்ற வச்சிருக்காங்க ட்விட்டரில். இது எதுக்காக? இந்த கான்சர்ட் சம்பந்தமா அந்த குறிப்பிட்ட நிறுவனம் இருக்குல்லங்க, கலேபரத்துக்கு காரணமானதாக கருதப்படுற அந்த நிறுவனம், அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே 2 IPS ஆஃபீஸர்ஸை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். AR Rahman சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க எல்லாரும் எவ்வளோ வருஷம் ஆனாலும் மறக்கவே முடியாத அளவுக்கு நடந்து முடிஞ்ச ஒரு ஈவெண்ட்டு தான் marakkuma nenjam அப்படின்ற கான்சர்ட்டுங்க. நம்ம AR Rahman sir ஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ண அந்த கான்சர்ட்டு நம்ம ஈசிஆரில் நடந்து முடிஞ்சது. ஆனால் என்ன கலேபரங்கள்ன்றீங்க, ஒரு 4 பெரிய திருவிழாக்கள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல நடந்தால் எவ்வளோ க்ரௌடு கூடும், அங்கே எந்த அளவுக்கு கூட்ட நெரிசல்ல மக்கள் உயிரிழக்கிற அபாயங்கள் ஏற்படும். லிட்ரலாக அதுக்கு சற்றும் சளைக்காத வகையில் தான் ஈசிஆரில் அவ்வளோ கூட்டம். ஏற்கனவே சண்டே ஈவினிங் டைமில் ஈசிஆர் பக்கம் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும், மற்ற டைமில் ஹெவி, சண்டே டைமில் இன்னும் ஹெவியாக இருக்கும். அவ்வளோ கார்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கும். என்ன கொடுமைனா, ஒரே ஆள் தாங்க இருப்பார், ஆனால் அவர் ஒரு காரை ஓட்டிக்கிட்டு போவார். டிராஃபிக் ஆகுது டிராஃபிக் ஆகுதுன்னா அதுக்கு இதுவும் ஒரு பிரதான காரணம் தான். நம்ம அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம் விடுங்க. அவ்வளோ கார்ஸ், அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் ஃபுல்லாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாமுங்க. இதில் மக்கள் சிக்கி தவிச்சிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டுக்காக வந்திருப்பாங்கல்ல, அவங்கள விடுங்க, ஈவெண்ட்டுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருந்திருக்காது. ஆனால் அப்பேற்பட்ட மக்களும் டிராஃபிக்ல சிக்கி 2-3 மணி நேரமாக ஒரே இடத்த சுற்றி சுற்றி வந்து ஒரு வழி ஆயிட்டாங்க. அந்த மக்கள் பேசும்போது அவ்வளோ ஆதங்கம் வெளிப்படுது. எங்க கான்சர்ட் எதுவும் நடத்துறாங்க, நடத்திட்டு போட்டோங்க, எதுக்கு எங்க உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ நேரம் நாங்கள் சுற்றிட்டே இருக்கிறதுன்னு. கான்சர்ட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்களா இருக்கட்டும், சம்மந்தப்படாதவங்களா இருக்கட்டும், எல்லாருமே படாத பாடுபட்டாங்க. அதுதாங்க உண்மை. இல்லை இன்னும் ஒரு தரப்பை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட் பாவங்க, உண்மையிலேயே பாவம். ஒரு பக்கம் கட்டுக்கடங்காத கூட்டம், போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒன்றும் புரியல, எங்கேருந்து இவ்வளோ பேர் வந்தாங்க, இவ்வளோ பேர் ஹோஸ்ட் பண்ணுற அளவுக்கு உள்ள இடம் இருக்குன்னு அவங்க குழப்பத்தில் இருக்க அதே நேரம் இன்னொரு பக்கம் வெஹிக்கிள்ஸை ஃபுல்லாக அவங்க இந்த டிராஃபிக் அதிகமாக ஏற்படாத வகையில் பார்த்துக்கிட்டு இருக்கணும். இதுக்கு மத்தியில் வரப்போகிற மக்கள் என்ன ஒரு ஆதங்கத்தை கொட்டினாலும் அவங்க சைலண்டாக கேட்டுக்கிட்டு இருக்கணும். இவ்வளோ தலைவலியை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சுமந்ததுங்க. பரிதாபமாக இருந்துச்சு பார்க்கும்போது. அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. லிட்ரலாக அந்த இடத்துல நடந்த விஷயங்கள் நாங்கள் பார்த்ததுனால சொல்கிறோம், அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இப்படி நடந்து முடிஞ்ச ஈவெண்ட்டு தான் அந்த marakkuma nenjam ஈவெண்ட்டு. அதில் முந்தைய வீடியோவில் நம்ம பல விஷயங்கள் அந்த ஈவெண்ட்டை பற்றி பேசிட்டோம். இப்போ தொடர்ந்து நான் அதை பற்றிலாம் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த அப்டேட்ஸுக்கு போயிடலாம். ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் வேற யாரும் இல்லை, நம்ம தாம்பரம் கமிஷனரான திரு அமல்ராஜ் அவர்கள். இவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க பல கேள்விகளை, என்ன சார் இது போல ஈவெண்ட் நடந்திருக்கு, என்ன சார் ஆச்சு, என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அப்போ அமல்ராஜ் அவர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமாவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு நடந்துச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தரப்புல ஏற்பாடுகள் ஒரு வாரம் வரைக்கும் நடந்திருக்கான். ஒரு வாரம் நடந்த ஏற்பாடுகளோட லட்சணமாங்க இது. சரி, ஓகே. அந்த ஈவெண்ட் நடந்த இடம் இருக்குல்லங்க, அங்க அதிகபட்சமா 25,000 பேர் கூடலான்ற அளவுக்கு இருக்கைகள் இருக்கின்ற மாதிரி சொல்லி தான் அனுமதியை வாங்கியிருக்காங்களாம் அந்த ஈவெண்ட்டை நடத்தி முடிச்சவங்க. ஓகேவா, முக்கியமான விஷயம் அது. இதை சொல்லி அனுமதி வாங்கியிருக்காங்களாம். ஆனா அந்த இடத்துக்கு வந்த மக்கள் எண்ணிக்கை 25,000 மட்டும் கிடையாது, 35,000 இல்லைன்னா 40,000 வரைக்கும் வந்திருக்கிறதா கமிஷனரே சொல்லியிருக்காரு. யாரு? கமிஷனரே சொல்லியிருக்காரு. இது எதிர்பார்த்ததை விட அதிகம் தாங்க அப்படின்னு பதிவு பண்ணிட்டு தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, மக்கள் எப்படி இவ்வளோ பேர் அங்கே வந்தாங்கன்னு பார்க்கணுங்க நம்ம முதல்ல. அதீத வாகனங்கள் வேற அங்கே பயங்கரமா குவிஞ்சிருக்கு, பார்க்கிங் ஏரியாலையும் குழப்பம் ஏற்பட்டிருக்கு, போலீஸ் இருக்கவே தான் பதட்டம் குறைஞ்சிருக்குங்க. போலீஸ் மட்டும் அந்த ஸ்பாட்ல இல்லாம இருந்திருந்தா பதட்டம் இன்னும் அதிகமா இருக்கும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நாங்க விசாரிப்போன்ட்டு கமிஷனர் அவர்கள் தெளிவா தன்னோட நிலைப்பாட சொல்லிட்டாருங்க. அண்ட் விசாரணை முடிச்சுட்டு மேலதிகமா என்னென்ன தகவல்கள் இருக்கோ அதையும் நான் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ACTC Events Company, இவங்க வேற யாரும் இல்லை, இந்த நிகழ்ச்சி நடத்துனாங்களே அவங்க தான். அதாவது ஒரு நிகழ்ச்சியை ஒரு நிறுவனம் நடத்தி அது பெருசா போயிடுச்சு, அந்த நிகழ்ச்சிக்கு பயங்கர வரவேற்பு மக்கள்கிட்ட கிடைச்சிருச்சுன்னா அந்த குறிப்பிட்ட கம்பெனியோட பேர் ஓவர் நைட்ல எங்கேயோ போயிடும் மேலே. அதே வேற மாதிரி இந்த ஓஷன் கேட் கம்பெனி ஆச்சுல, டைட்டன் சப்மர்சிபிள் சார்ந்து இது போல நெகட்டிவான விஷயம் நடந்துருச்சுன்னா ஓவர் நைட்டு போதும் அந்த கம்பெனியோட குட்வில் அப்படியே காலி ஆகிறதுக்கு. இல்லை செகண்ட் கேட்டகரி இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஃபாலோ ஆகிறது தான் இந்த ACTC Events Company. இந்த ஈவெண்ட் சார்ந்து மக்கள் இந்த கம்பெனியை பெருசாக குறை சொல்லலை. AR Rahman sir இருக்கார்ல, அவரை போட்டு வறுத்தெடுத்தாங்க. சார் உங்களை நம்பி வந்தா இது போல நடக்குதுன்ட்டு பயங்கரமா அவங்க வறுத்தெடுத்தாங்க. புரியுது, AR Rahman சாரோட பேருக்கு பதிலாக வேற யாரு பேர் அந்த ஈவெண்ட்ல இருந்தாலும் மக்கள் போயிருக்க மாட்டாங்க, அவ்வளோ பேர் கூட்டமா அவ்வளோ கூட்டமா போயிருக்க மாட்டாங்க. ஸோ AR Rahman sir பார்க்கணுன்ற ஆசையில தான் பல பேர் போயிருக்காங்க. ஸோ அங்கே அந்த ஈவெண்ட்டை நடத்தினவங்க சரியா நடத்தணுன்ற குற்றச்சாட்டு இப்போ எழுந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இதை சார்ந்துதான் மக்கள் அந்த கம்பெனியும் தாண்டி AR Rahman சாரை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. உங்க மேலே வச்சிருந்த மரியாதையே போயிடுச்சு சார், அது இதுன்னு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க, பதிவுகளாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல டெக்ஸ்டையும் தாண்டி வீடியோ பதிவுகள் இன்னும் பெருசா பலம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா மக்கள் முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த ஈவெண்ட்டை யார் ஆர்கனைஸ் பண்ணா அவங்க சார்ந்தும் கவனிக்கணும். அப்பதான் உண்மை உங்களுக்கு புரியும். இந்த கம்பெனியோட பிரதிநிதிகள் ரெண்டு பேருங்க, ஹேமந்த் குமார், செந்தில்குமார். இவங்க ரெண்டு பேரும் தாம்பரம் கமிஷனர் ஆபீஸ் இருக்குல்ல, அங்க வந்திருக்காங்க. நேர்ல வந்த அவங்க கிட்ட விளக்கம் கோரப்பட்டிருக்கு. அவங்களும் முடிஞ்ச விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரைக்கும் அவங்க கிட்ட விசாரணை பண்ணியிருக்காங்க போலீஸ் அபிஷியல்ஸ். இந்த ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நீங்க எத்தனை பேர்னு சொல்லி அனுமதி வாங்குனீங்க, அங்க எவ்வளவு பேர் ஆக்சுவலா கூட்டினாங்க, எதுக்கு இந்த அளவு கூட்டம் அங்க திடீர்னு வந்துச்சு, ECR பகுதினால எந்த அளவு கூட்டம் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு இந்த வீக்கெண்ட் டைம்ல, அப்படின்னு இதுக்காக அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி அது இதுன்னு பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவலுங்க. இதுக்கப்புறம் இந்த விசாரணை படலம் முடிஞ்சிருச்சு. அந்த ரெண்டு பேரும் இருக்காங்களே, இவங்க செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லை. ஏன்னா செய்தியாளர்களை சந்திச்சாங்கன்னா எப்பேற்பட்ட கேள்விகள் முன்வைக்கப்படும் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ செய்தியாளர்களை சந்திக்கல, ஸ்கிப் பண்ணிட்டாங்க. இதுக்கு மத்தியில் நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இருக்காங்களா, அவரோட என்ட்ரிங்க. இவர் பகிரங்கமாக அந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல அந்த ஸ்டேட்மெண்ட்டே வெளியிட்டிருக்காப்புல அவரோட சமூக வலைதள பக்கத்தில். அதில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதிக மக்களோடு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடிக்கிறது சவாலான விஷயம்தான். இது எப்போதாவது சொதப்பல்ல முடியுங்க. அப்ப நம்ம என்னங்க செய்ய முடியும்? தயாரிப்பாளர்கள், இந்த ப்ரோக்ராமோட ப்ரொடியூசர் இருக்காங்களா அவங்க, ஏற்பாட்டாளர்கள், இந்த ஆர்கனைசர்ஸ், இவங்க எல்லாம் தான் ஒரு நிகழ்ச்சி நடந்து முடியறதுக்கு காரணகர்த்தாக்களே. ஸோ இந்த ஒரு AR Rahman சாரோட கான்சர்ட் சொதப்பி இருக்கிறதா சொல்லப்படுதுல, இதை பத்தி இவங்க தாங்க பதில் சொல்லணும். இந்த மாதிரி ஒரு சூழல் பெருசாகிறத பார்த்து என் மனசு உடையதாங்க செய்யுது அப்படின்னு இருக்காருங்க. ஏன்னா end of the day AR Rahman சாரை யுவன் சங்கர் அவர்களுக்கு எந்த அளவு பிடிக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஏன் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பெரும்பாலானவங்க கண்டிப்பா இந்த ரெண்டு பேரோட ரசிகர்களாக இருப்பீங்க. ஒன்று யுவன் சார், இல்லை இன்னொரு பக்கம் AR Rahman sir. So அந்த வகையில் இவர் AR Rahman சாரை விட்டே கொடுக்கலங்க. அந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணாங்களா அவங்க பக்கம் தான் யுவன் அவர்களும் பிளேமை முன்வைக்கிறாங்க. யுவன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் அதோட நிக்கல, தொடர்ந்து என்ன சொல்றாருன்னா, ரசிகர்களுக்கு அந்த இரவு மறக்க முடியாத இரவா மாறி இருக்கு, உண்மைதான். இதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள் ஒவ்வொருத்தர் கண்ணோட்டத்துல இருந்து பார்க்க முடியும். சக இசைக்கலைஞர் அப்படின்ற முறையில நான் AR Rahman சாரோட பக்கம் நிக்கிறேன்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் இனி அதீத கவனத்தோடு இருக்கணும். அங்க நடந்திருக்க தவறுகள் எல்லாத்துக்கும் இவங்க தான் பொறுப்பு. ரசிகர்களுக்கான பாதுகாப்பு அண்ட் சௌகரியத்தை அவங்க உறுதி செய்யணும். ஃபியூச்சர்ல இது போல நடக்காம பாத்துக்கணும்னு அந்த ஈவென்ட் கம்பெனி இருக்குல்ல, அதை சார்ந்து தன்னோட அதிருப்தியை ஓப்பனா பதிவு பண்ணிருக்காரு யுவன் சங்கர் ராஜா அவர்கள். இந்த செய்தி சேகரிக்கிற எங்களை மாரி ஆட்களுக்கு எதுல கோபம் வந்துச்சுன்னா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, வீடியோஸ்ல மக்கள் அவ்வளோ கதறிக்கிட்டு இருக்காங்க, ஆனா சம்பந்தப்பட்ட தரப்புகள் எதுவுமே பேசாம இருக்காங்களே. ஒரு பக்கம் AR Rahman sir இருக்கார்ல அவரோட தரப்பு, இன்னொரு பக்கம் அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணாங்களே அந்த கம்பெனி. அப்படி நாம எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நேரத்துல தான் ரியாக்ஷன் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சதுங்க. முதல்ல இந்த ACTC events company இருக்கு பார்த்தீங்களா, அவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா மேலே, அந்த விளக்கம் தான் அது. அவங்க போட்டிருந்த சமூக வலைதள பதிவு. அதில் பார்த்தீங்கன்னா ஓவர் கிரௌடிங் அப்படின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. இதுக்கப்புறம் வர்ற ஒரு சில பதிவுகள்லையும் இதே ஓவர் கிரௌடிங்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. இதுல கேள்வி இங்கதாங்க வந்து நிக்குது. ஓவர் கிரௌடிங் அப்படின்னா எப்படிங்க வந்துச்சு? இதுதான் கேள்வி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். டிக்கெட் வாங்கிட்டு தானே வந்திருப்பாங்க. ஸோ ஓவர் சோல் பண்ணீங்களா டிக்கெட்ஸை? இதுதான் பெரிய கேள்வியே. இதுக்கு இன்னும் பதில் வந்த பாடே இல்லைங்க. ஆனால் over crowding, over crowding, it means நிறைய மக்கள் கூட்ட நெரிசல் அதிகமாயிடுச்சு, நிறைய பேர் வந்துட்டாங்கன்றதா திரும்ப திரும்ப சொல்றாங்க. எப்படி வந்தாங்க, டிக்கெட்ஸோட வெளியே போச்சு, இதுக்கு இன்னும் பதில் கிடைக்கவே இல்லை மக்களே. ACTC என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அண்ட் ஜாம்பவான் ரஹ்மானுக்கு எங்களோட நன்றி கடன்கள், மக்களோட ஆதரவால இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டால பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்களா, உண்மையிலே இந்த ஈவெண்ட் வெற்றி பெற்றிருக்கா உங்களோட கண்ணோட்டத்துலன்னு சொல்றதா இருந்தா? ஏன்னா ஒரு ஈவெண்ட் வெற்றி அடையிறதும் தோல்வி அடையிறதையும் மக்கள் முடிவு பண்ணணும். ஒரு படம் வெற்றி தோல்வின்றதையும் மக்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படி இருக்கிறப்ப எந்த ஸ்லாப்ல அவங்க வெற்றின்றாங்க? வேணா இப்படி இருக்கலாம், அவங்க என்ன எதிர்பார்த்தாலும் ரெவன்யூ மேபி அது கிடைச்சிருக்கலாம். இதனால தான் வெற்றின்னு கிளைம் பண்றாங்களோ என்னவோ. ஏன்னா அங்கே கஷ்டப்பட்ட மக்கள் அவ்வளோ தூரம் கதறினாங்க. குழந்தைங்களை வச்சுட்டு ஒரு அம்மாலாம் அழுறாங்க. குழந்தைகளை நிறுத்தி கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டுருந்தா கூட என் குழந்தை செத்தே போயிருக்கவங்கன்னு குழந்தைய வச்சுக்கிட்டே சொல்றாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இவ்வளோ மோசமாக ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணிட்டு வெற்றி, மிகப்பெரிய வெற்றிலாம் சொல்றாங்கன்னா என்னத்த சொல்றது இது? ஓகே, ஓவர் கிரௌடிங்கால பாதிச்ச மக்கள் இருக்காங்களே, அவங்க எங்களை மன்னிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதைத்தான் முதல்ல எதிர்பார்த்தாங்க மக்கள். அந்த பிரச்சனைலாம் நடந்த அப்பவே நீங்க கன்வின்ஸ் பண்ணி மக்கள் அடங்கியிருப்பாங்க. எவ்வளோ நேரம் கழிச்சு இந்த பதிவுகளை போடுறீங்க நீங்க? ஓகே, ஓவர் கிரௌடிங் அவங்க பயன்படுத்திருக்காங்கன்னு சொன்னால இந்த இடத்துல பயன்படுத்திருக்காங்க வார்த்தை பதத்துல. இதுக்கான முழு பொறுப்பையும் நாங்களே ஏற்றுக்கிறோம்னு சொல்லிட்டு உங்களோடவே நாங்கள் இருக்கோம், we are with you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீண்டும் மீண்டுமா மக்கள் திரும்ப அவங்க கூட இருப்பீங்களா? இதுதாங்க தோணுது. இந்த ஈவெண்ட்ஸ் கம்பெனி நல்ல பேரை சம்பாதிச்சவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த ஒரு கான்செப்ட் இவ்வளோ மோசமாக முடிஞ்சதுனாலேயே இவங்க மேலேயும் களங்கம் விழுந்திருக்கு, அதுக்கு மாற்று கருத்தே கிடையாதுங்க. அந்த ACTC ஈவெண்ட்ஸோட விளக்கம் வெளியான கையோடு AR Rahman அவர்களோட விளக்கமும் அவரோட சமூக வலைதள பக்கத்துல பதிவிடப்பட்டிருந்துச்சு. அதில் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அன்பார்ந்த சென்னை மக்களே, டிக்கெட் பெற்றோம் நிகழ்ச்சியை காண முடியாத சூழல் இந்த கான்செப்ட் அப்ப ஏற்பட்டுச்சு, அதை நான் உணர்றேன். உங்களோட டிக்கெட்ஸ் காப்பி இருக்குல்ல, இதை நீங்க ஃபேஸ் பண்ண குறைகள் இருக்கு பாருங்க, அதோடு எங்களுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு முகவரி கொடுத்துருக்காங்க. arr4chennai@btos.in அப்படின்ற முகவரி தான். எங்களோட குழு உங்களை தொடர்பு கொள்ளும், பதிலளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ACTC கம்பெனியோட பதிவை பார்த்தோம், இவரோட பதிவையும் பார்த்துட்டோம். ஆனால் எங்கேயுமே ரீஃபண்ட், நீங்க காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருப்பீங்களா, அந்த பணத்தை நாங்கள் முழுமையாக கொடுக்குறோன்னு எங்கேயுமே அஷூரன்ஸ் கொடுக்கப்படல. ஆனால் எங்கள் குழு பதிலளிக்கணும் மட்டும் சொல்லியிருக்காங்க. இது என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. ஏன்னா இவருக்கான சம்பளம் கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண கம்பெனி இருக்காங்களே, அவங்கள கண்டிப்பாக டிக்கெட் சோல்டு மூலமா வருமானம் பெற்று இருப்பாங்க. மறுக்கவே முடியாத உண்மை இது. ஆனால் நடுவில் பாதிக்கப்பட்டது பலிகடாவானது மக்கள் தான். வந்தாயாடா ஏங்காடு ஏங்காடுன்னு ஒரு பாட்டு வந்துச்சு பாருங்க ஜப்பான்ல, அதில் பலிகடான்ற லைன் வரும் பாருங்க, அது மக்களுக்கு தான் இப்போ தெளிவாக பொருந்துற மாதிரி இருக்கு. AR Rahman sir அவர்கள் ஒரு பேட்டி வேற கொடுத்துருக்கிறதா தகவல் இருக்குங்க ஒரு பிரபலமான பத்திரிகைக்கு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் உச்சகட்ட அளவுக்கு அதிருப்தி அடைஞ்சிருக்கேங்க, இந்த ஒரு கான்செப்ட் இப்படி முடிஞ்சதுனால நானே பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறதா இப்போ ஒரு தகவல் பெருசாக பேசப்பட்டு இருக்கு. பொறுப்பு ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்றாங்க ரெண்டு தரப்பும், அந்த கம்பெனியும் சரி இவரும் சரி. அந்த பொறுப்பு என்னன்றதை இப்போ வரைக்கும் தெரியலங்க. ரீஃபண்ட் மொத்தமாக கொடுக்க போறதா இருந்தாங்கன்னா அதை அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணலாமே. இப்போ வரைக்கும் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்த மாதிரி தெரியல. அதுல ஒரு சில மக்கள் இருக்கிற கோவத்துல பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அமௌண்ட் கூட வேணான்ற அளவுக்கு தான் கடுப்புல இருக்காங்க. அதுல இன்னும் ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ நம்ம முதலே போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன், டிக்கெட்ஸை கிழிச்செல்லாம் போட்டாங்க. அதிகப்படியா பணம் கட்டி அவங்க வாங்கின டிக்கெட்ஸை கிழிச்செல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு எப்படி ரீஃபண்ட் கிடைக்கும் புரியல. ரீஃபண்ட் இருந்தா சொல்றது கூட எப்படி கிடைக்கும்னு தெரியல. சரி ஓகே, இந்த ACTC events இருக்காங்களே, இவங்க AR Rahman சாரோட அந்த பதிவு வெளியாச்சுல, அப்படியே இவங்களும் உடனே பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. AR Rahman sir reaction வெளியானதும் இவங்களோட பதிவு ரெண்டாவதா வந்து விழுந்துச்சுங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஹ்மான் சார் எங்களுக்கு சிறந்த நிகழ்ச்சியை தான் தந்தாரு, அதுல மாற்று கருத்தே இல்லை, அரங்கத்துல போதுமான இடம் இருக்கைகள் இருந்துச்சுன்னு சொல்றாங்க.
அப்படி இருந்தால் எங்க மக்கள் பிரச்சனை பண்ண போறாங்க? புரியல. ஏன்னா அந்த வீடியோஸ் ஒன்று ஒன்றும் அந்த கம்பெனி பார்க்கணும், கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கணும். அவ்வளோ கதறல். ஓரளவுக்கு மேலே அந்த டேக்கெல்லாம் தூக்கி போட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட்ஸும் தூக்கி போட்டாங்க, டேக்கெல்லாம் தூக்கி போட்டாங்க. இந்த மாதிரி ஈவெண்ட்டை பார்க்கறது நான் பார்க்காம இருப்பேன்னு சொல்லிட்டு அவ்வளோ கடுப்பில் போனாங்க. அவ்வளோ ஆசையாக வந்தவங்க அவ்வளோ கடுப்பில் போனாங்க. உயிருக்கு உத்தரவாதம் என் குழந்தைங்களுக்கு இல்லைன்னு அங்கே இருக்க அவ்வளோ தாய்மார்கள் கதறினாங்க. இடமும் இருக்கையும் போதுமானதாக இருக்குன்னு இந்த கம்பெனி சொல்கிற மாதிரி உண்மையிலே வச்சுக்கோங்களேன். அப்போ எதுக்கு மக்கள் அவ்வளோ கஷ்டப்படணும்? ஸோ இங்கே யார் மேலே அவங்க கை காட்ட விரும்புகிறாங்க? மக்கள் தான் குற்றம் பண்ணாங்கன்ட்டா? எனக்கு சத்தியமாக புரியல அது. ஆனாலும் பலரால் அங்கே நுழைய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான காரணம் ஒருத்தவங்க கிளைம் பண்ணுறாங்க. நுழைவு வாயில் இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸ் கேட்டு, இதில் கொடுமை அதுதான், போகிறதுக்கு வரதுக்கு ஒரே இடம். என்ன பண்ணுவாங்க மக்கள்? அந்த நுழைவு வாயில்ல ஏற்கனவே உள்ள போயிட்டு சீக்கிரமா அமர்ந்திருப்பாங்களே, அவங்களால மேலும் நகர முடியாத சூழல் ஏற்பட்டுருச்சு, அவ்வளோ பேர் ஒன்றா வரவே. ஸோ இதனால தான் அங்கே இவ்வளோ பேர் கலைபுரம்னு இந்த கம்பெனி தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. சிரமத்திற்கு ஆழ்ந்து வருந்துகிறோம், பொறுப்பேற்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் பொறுப்பேற்கிறோம், என்ன பொறுப்பு? அது இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாகல. Sir right. AR Rahman அவர்களோட ட்விட்டர் பேஜ் யாருன்னா பார்த்தீங்களா? இப்போ எப்படி இருந்த மனுஷன் அவர் மேலே இவ்வளோ பெரிய களங்கம் விழுந்து, இவர் எந்த தப்பும் பண்ணல, பட் அந்த ஈவெண்ட் சரியாக ஆர்கனைஸ் பண்ணதுனால இந்த மனுஷன் மேலே களங்கம் விழுந்து அதை அவர் ட்விட்டர் பக்கம் வரைக்கும் எதிரொலிச்சிருக்குங்க. அவர் பர்சனல் லைஃப்ல எந்த அளவுக்கு லாஸ் அவர் பார்க்குறாருன்னு தெரியல. என்னன்னா, இதுக்கு முன்னாடி அவரோட ட்விட்டர் பக்கத்தில் பயோ பார்த்தீங்கன்னா, Grammy and Academy award winning musician, writer, producer and composer of the மூவின்னு சொல்லிட்டு இவ்வளோ டெக்ஸ்ட் இருக்கும் இதுக்கு முன்னாடி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ட்வீட்ஸ் பை அட்மினிஸ்ட்ரேட்டர் இது மட்டும்தாங்க இருக்கு. இவ்வளோ பெரிய மாற்றம் அவரோட பேஜிலே தென்பட்டிருக்கு. 24.4 மில்லியன் ஃபாலோவர்ஸை ட்விட்டரில் வச்சிருக்கவர் தான் ரஹ்மான் அவர்கள். அவருக்கு இப்போ ஏற்பட்ட நிலைமை. ஓகே, ரஹ்மானை மட்டும் சில பேர் வன்மத்தோடு வறுத்தெடுக்கிறாங்களே, நியாயமே கிடையாது. முந்தைய வீடியோவில் இதை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அந்த ஈவெண்ட்ல ஏதோ ப்ராப்ளம்ன்றதுனால ஒரேடியாக இந்த மனுஷனை எல்லாருமே டார்கெட் பண்ணி அடிக்கிறதுலாம் சரியா வராதுன்னு சொல்லிட்டு அது சித்தாந்த ரீதியாக கூட சில பேர் டார்கெட் பண்றாங்க. ரஹ்மானால இப்படிதான் அது இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் நிறைய கருத்துக்களை அரசியல் சார்ந்தா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், குறிப்பா நிறைய விஷயங்கள் போல்டா பேசியிருக்காரு. அப்பேற்பட்ட இந்த மனுஷனை அப்ப யாராலும் எதுவும் பண்ண முடியல. இப்ப இவர் சார்ந்த ஒரு விஷயம் பெருசா மாறுதுன்றதுமே வராங்க பாருங்க வன்மத்தோடு அதை கக்கறதுக்கு. மனுஷ ஜென்மமே கிடையாதுங்க, அது போல ஆட்கள் தான். ஏன்னா ரஹ்மான் சாரோட ஃபேன்ஸ் தான் பாதிக்கப்படுறதா இப்போ வரைக்கும் கதறாங்க. நான் இல்லைன்னு சொல்லல, வீடியோஸ்ல பாக்குறப்ப கதறாங்க. ஆனா அவங்கள பெரும்பாலானோர் இப்போ வரைக்கும் மதிக்கிறாங்க அவரை. சார் இது போல நடந்திருக்கு, அடுத்த ஈவெண்ட்லாச்சும் பாத்துங்க சார் நடக்காமன்னு சொல்லி இவருக்கு அட்வைஸ் பண்றாங்க. அப்படிதான் போயிட்டு இருக்கு. அசிங்க அசிங்கமா அவர் திட்டுறதெல்லாம் பெரும்பாலான ஆடியன்ஸ் பண்ணவே இல்லை, அப்படி நினைக்கவும் இல்லை. ஆனா சந்தில சிந்து பாடுறன்ட்டு ஒரு சிலர் வன்மத்தை கக்கறியும் பாருங்க, தயவு செஞ்சு அதை நிறுத்துங்க. ரகுமான் சார் சார்ந்து நம்ம இவ்வளவு தூரம் ஆதரவா பேசுறதுக்கு காரணமே அந்த மனுஷன் நம்மளுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய மகுட மாதிரிங்க. தமிழர்கள் உலக அரங்கில தலைநிமிர காரணகர்த்தாவா இருந்த ஒருத்தர். எத்தனை பேரால முடியும் 2 ஆஸ்கர் விருதுகளை ஒரே நேரத்துல ஒரே மேடையில் ஏந்துறதுக்கு? ஒரு தமிழ் அதை ஏந்திட்டு மேடையில தமிழை உச்சரிச்சப்ப நம்மளுக்கு கூஸ் பம்பாட மூமெண்ட்ல யாரும் மறந்துருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஒரு ப்ரைடுங்க நம்மளுக்கு AR Rahman sir அவர்கள். ஆனா அவர் சார்ந்து இவ்வளோ பேரும் பேசுறதுல வந்திருக்கு பாத்தீங்களா, இதுதான் ஏத்துக்கவே முடியல.
இது எல்லாத்துக்கும் காரணமாக கருதப்படுற இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள பற்றி இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன்னு. இந்த ACTCயோட வெப்சைட் இருக்குல்ல, அதுக்கு சும்மா போய் பாருங்களேன். அதில் அபவுட்னு ஒரு காலம் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டெக்ஸ்ட்டை கொடுத்துருப்பாங்க. இந்த டெக்ஸ்ட்டை நான் முழுக்க படித்து காட்டுறேன், அதை கேட்டு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அந்த டெக்ஸ்ட்டில் இருக்க மாதிரியே இவங்க கரெக்டாக நடந்திருக்காங்களா இல்லையா இந்த கான்சர்ட் சார்ந்து, அதை நீங்களே முடிவு பண்ணுங்க. The success of an event relies on multiple factors: planning, preparation, coordination, promotion and execution. For years, we have been learning and exploring every feature and element that goes into curating a successful event. The experience and professionalism of our brand is what separates ACTC events from other ordinary programs. ACTC has curated some unique brands and events for which we claim exclusive rights. We have successfully conducted and executed these events through conceptualization and made a niche in the event management and entertainment industry of the country. We hope to create a revolution in every step of event curation and pull off successful and unforgettable occasions. இந்த தியேட்டர்லாம் போனோம்னாக்கா ஒரு 150 ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கிட்டு உள்ள பாப்கார்ன் கோக்கு நம்ம வாங்கினாலே 300 ரூபா கொண்டு வந்து எடுத்துருவாங்க. ஸோ படம் பார்க்கறதுக்காக போகிறோம், பட் அங்கே எவ்வளோ செலவு மொத்தமாக வருது, 450 ரூபா 500 ரூபான்னு வந்து நின்றோம். ஒரு ஆளுக்கே சொல்கிறேன். இதே மாதிரி இந்த ஈவெண்ட்டே சொல்லலாங்க. என்னன்னா, இங்கே பாப்கார்ன் 100 ரூபா, பப்ஸ் எக் எடுத்தீங்கன்னா 100 ரூபா, வெஜ்ஜில் பஃப் எடுத்தீங்கன்னா 80 ரூபா, சாண்ட்விச் வெஜ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா, பொட்டேட்டோ சிப்ஸ் 50 ரூபா, நாச்சோஸ் 100, சமோசா 2 பீஸ் 100, பன் பட்டர் ஜாம் 50, French fries 100. நான் பேரர் மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க, விஷயம் இருக்கு. ஜீரா ரைஸ் அண்ட் ஆலு மட்டர் பார்த்தீங்கன்னா 200, ஜீரா ரைஸ் பிளஸ் பெப்பர் சிக்கன்னா 200, தெத்ரா ஜூஸ் பேக் 50 80ன்னு போது. என்னாலே முடியல, அவ்வளோ லிஸ்ட்டு பெருசாக போயிட்டு இருக்கு. கோலி சோடா வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க 17வது ஐட்டமா. இதுல 18வது ஐட்டமா வாரியர் ஆர்மர் சூட் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் அவங்க கண்டிப்பாக உள்ள வச்சிருக்கணும். அதாவது இவ்வளோ மக்கள் திரண்டு இருக்க போர்க்களம் மாதிரி காட்சியளிக்க போகுது இந்த இடம். அதனால உள்ள வர்றவங்க உயிருக்கு பாதுகாப்பா இருக்கணும்னா அந்த கவச உடையை போட்டுக்கங்க. இது இவ்வளோ அமௌண்ட்டுன்னு அதே அந்த கார்டில் சேர்த்துருக்கலாங்க. அவ்வளோ மோசமாக தான் அந்த ஈவெண்ட் நடந்து முடிஞ்சிருக்கு. சரிப்பா, குறையா சொல்லிக்கிட்டு இருக்க, ஆக்சுவலாக இங்கே என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு அசம்ஷனில் கேட்டிங்கன்னா என்னால் 3 விஷயம் சொல்ல முடியுங்க. அங்கே இருந்தவங்க கிட்ட வச்சு நம்ம பேசினது அண்ட் ஒரு சில நண்பர்கள் சார்ந்து அவங்க பதிவு பண்ண விஷயங்கள், இதெல்லாம் பேஸாக வச்சு பார்க்குறப்ப முதல்ல என்னன்னா, இந்த ஈவெண்ட்டுக்கு இவ்வளவுதான் டிக்கெட்ஸ்னு சொல்லிட்டு ஏற்கனவே வித்துருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே நின்று போன ஈவெண்ட் இது, அதுதான் இப்போ திரும்ப நடந்திருக்கு. ஓகேவா, வித்துருக்காங்க. ஆனால் இந்த கேப் இருக்குல்ல, நின்று போனதுக்கும் திரும்ப நடந்ததுக்கும் இதுக்கு நடுவில் அடிஷ்னலாக டிக்கெட்ஸ் வித்தாங்களா இல்லையா, அதுதான் ஓவர் சோல்டுன்னு சொல்லுவோம். அது நடந்திருக்கா இல்லையா? சரி, ஓகே, இந்த தரப்பு ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ண தரப்புல அப்படி டிக்கெட்ஸ் விற்கப்படலை அப்படின்னா வேற யாருன்னா அந்த வேலையை பார்த்துருக்காங்களா? அவங்க யாரு? ஏன்னா இவ்வளோ மக்கள் கூடுறான முட்டாள்கள் கிடையாது. அவ்வளோ காசு கட்டி உள்ள வராங்க, முட்டாள்கள் கிடையாது. ஆனால் அவ்வளோ மக்கள் ஏமாற்றம் திரும்பி இருக்காங்க, உள்ள ஃபுல்லாக ஆட்களை வந்திருக்காங்கன்னா அது யார் காரணம்? ஈவெண்ட் நடத்துறவங்க தானே. அவங்க தானே காசு வாங்குறாங்க டிக்கெட்ன்ற பேர்ல. ஸோ கூடுதல் டிக்கெட்ஸ் ஒன்று விற்கப்பட்டிருக்கணுங்க. இல்லைன்னா போலியான டிக்கெட்ஸ் இருக்குல்ல, ஃபேக்கான டிக்கெட்ஸ், அதை கொண்டு வர்றவங்களை சோதனையே பண்ணாமல் உள்ள அமுச்சு விட்டுருக்கணும். அப்படி அமுச்சு விடுறாங்கன்னா அவங்க அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்களா, அவங்க தரப்பை சேர்ந்தவங்க தான் இருக்கணும். அப்போ அந்த கம்பெனி தான் அதுக்கும் பொறுப்பாக மாறும். ரெண்டாவது விஷயம், இந்த பார்க்கிங் பகுதி இருக்குல்ல, வாகனங்கள்லாம் நிறுத்தி வைக்கிற இடம், அந்த கான்சர்ட் நடக்கிற பகுதியில் அங்கே சேரும் சகதியமாக இருக்கிறதுனாலே சில பேர் வாகனத்தை உள்ளே விட மறுத்திருக்காங்களாம். ஸோ அப்பேற்பட்ட அளவு மோசமாக அங்கே பராமரிப்பு இல்லாமல் இருந்ததுக்கு யார் காரணம்? மூணாவது விஷயம், டிக்கெட்டே இல்லாதவங்க நிறைய பேரும் அந்த கான்சர்ட் நடக்கிற இடத்துக்கு வந்ததாகவும், ஒரு கேட்டகரி டிக்கெட் எடுத்திருப்பாங்களே, இப்போ கோல்டு எடுத்தவங்க பிளாட்டினத்தை போய் அமர்றது, இது போல விஷயங்கள் அதிகமாக நடந்திருக்கான். இந்த அளவுக்கு கூட உள்ள மேட்ச் பண்ற அளவுக்கு ஆட்கள் பற்றாக்குறை இருக்குன்னா இதுக்கு யாருங்க பொறுப்பு? ஆர்கனைஸ் பண்ணவங்க தானே. ஸோ இந்த மூன்று விஷயங்களும் அந்த இடத்துல நடந்திருக்க மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது. இந்த மூன்று விஷயம் சார்ந்து யார் பொறுப்பேற்றுக்க வேணும்னு மக்களுக்கு தெளிவாக புரியும் நம்புறேன். நாம இதுக்கு முன்னாடியே இந்த AR Rahman சாரோட கான்சர்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோங்க. அதில் நிறைய விஷுவல்ஸை காமிச்சிருந்தோம். அங்கே இருக்க மக்கள் என்னென்ன சொன்னாங்க, எவ்வளோ அவதிப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதில் காண்பிக்காத ஒரு சில காட்சிகளை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
எல்லாம் டிக்கெட் வாங்கி கையில டிக்கெட் மாட்டிட்டு போயிட்டு இருக்காங்க எல்லாம்.
சரி ரைட்டுப்பா, ஏதோ நடந்தது நடந்து போயிடுச்சு, இதுக்கப்புறம் ரீஃபண்ட் பண்ணிட்டா அவ்வளோதானே, பிரச்சனை முடிஞ்சதுல அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மனநிலைக்கு மட்டும் மக்களே வராதிங்க. இது ஒரு பாடமாக இருக்கணும். எதுக்காகனா இதே மாதிரி நாளை பின்ன ஒரு ஈவெண்ட் மெகா சைஸில் நடந்து இதே மாதிரி தவறு அங்கே ஏற்பட்டு போலீஸ் அலைக்கழிக்கப்பட்டு பியூரோக்ராட்ஸ் வரைக்கும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி இவ்வளோ தூரம் நடந்ததுக்கு அப்புறமா அவங்க டிக்கெட்டை ரீஃபண்ட் பண்ணுற அந்த அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்பயும் ஓகேவா, தலையாட்டு போயிடலாமா? இதுக்கு தான் சொல்கிறேன், இப்போ இந்த விவகாரத்தில் நடக்கிற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கணுங்க. அடுத்து ஏதோ ஒரு இசைக்கலைஞரோ இல்லைன்னா ஒரு கம்பெனியோ ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் மனசில் வைக்கணும். பொதுமக்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடு, அதுக்கப்புறம் நம்ம சம்பளத்தை பற்றி பேசலாம். அந்த மைண்ட் செட்டுக்கு வரணும். ஏன்னா ஈவெண்ட் நடத்துகிற கம்பெனியை நம்பியோ இல்லை அங்கே யூஸ் பண்ணுற ஸ்பீக்கர்ஸ் இருக்குல்ல அதோட கம்பெனி நம்பியெல்லாம் ஆடியன்ஸ் வரதில்லை. யாருங்க பெர்ஃபார்ம் பண்ணுறா, யாரோட தலைமையில் நடக்குது ஈவெண்ட்டு? இளையராஜா சாரா, ஹாரிஸ் ஜெயராஜா, AR ரஹ்மானா, இல்லை யுவன் சங்கர் ராஜாவா, யார் நடத்துறா? அவங்க பேருக்கு தான், அந்த பிராண்ட் வேல்யூக்கு தான் மக்கள் வராங்க. ஸோ அவங்க சம்பளத்தை எந்த அளவு ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அதை விட அதிகமாக வர்ற மக்களோட உயிருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். கான்சர்ட்டை பார்க்க போகிறதுக்கு உயிருக்கு பாதுகாப்பு எல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஈவெண்ட் லட்சணம் அப்படி நடந்திருக்கு. ஸோ இந்த விவகாரத்தில் அரசு எடுக்கிற முடிவு மிக பிரதான முடிவாக இருக்கணும், பல பேருக்கும் வழிகாட்டுற முடிவாகவும் முக்கியமாக ஒரு முன்னெச்சரிக்கை முடிவாக இருக்கணும். ஓகே, இதில் கொடுமையிலும் கொடுமை ஒன்று சொல்லட்டுமா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் இந்த ECRல ஏற்பட்ட டிராஃபிக் இருக்குல்ல, அதில் சிக்கியிருக்காராங்க. இந்த விவகாரம் சார்ந்த போலீசார் ஆக்ஷன் அப்படின்றத எடுக்கிறதா முதல்ல சொல்லிட்டு இப்போ அது லிட்டரலாக எடுத்தே முடிச்சிட்டாங்க. என்ன ஆயிருக்குன்னா, இந்த லா அண்ட் ஆர்டர் IPS ரெண்டு பேருங்க, ரெண்டு பேரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க யாருன்னா தீபா சத்யன், சென்னை பள்ளிக்கரணை இருக்குல்ல அங்க துணை ஆணையர். இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா திஷா மிட்டல், இவங்க தென் சென்னை இணை ஆணையர். இந்த ரெண்டு IPS ஆபீசர்ஸையும் காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்திருக்காங்க. சிஎம் வரைக்கும் அந்த டிராஃபிக்ல சிக்கியிருக்காருன்னா அப்ப எவ்வளோ வாகனங்களை நின்றுருக்கோம், கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். 50,000 பேர் வரைக்கும் வந்தாலும் இங்கே இருக்கைகள் இருக்கு. ஸ்டாண்டிங்ல நிக்கிறவங்க ஸ்டாண்டிங் அந்த டிக்கெட் ரேஞ்ச் ஏற்ற மாதிரி கடைசி கேட்டகரி, ஓகேவா? மற்றபடி இந்த சேர்ஸ்ல அமர்றோம் அப்படின்ட்டு டிக்கெட் எடுத்து வந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்களுக்கான சேர்ஸையும் நாங்கள் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு 50,000 பேருக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண அப்படின்னா எதுக்காக தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, என்ன காரணம்? இந்த கேள்விதான் திரும்ப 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 எழுந்துகிட்டே இருக்கு. பத்திரிகையாளர்களை இந்த கேள்வியை பொதுவெளிக்கு கொண்டு வர தவறிட்டோம்னா வேற யாரும் கொண்டு வர மாட்டாங்க. இந்த ஒரு கான்டென்ட் சார்ந்த எதிர்ப்புகள் நிறைய வரும், எங்களுக்கு அது கிளியரா தெரியுது. பட் விவாதம்னு ஒன்று ஆரம்பிச்சாதான் முடிவு ஒன்று கிடைக்குங்க. ஏன்னா பொதுமக்கள் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கு, வைப் ஆகணும்னு சொல்லிட்டு போல கான்சர்ட்டுக்கு போவாங்க. அங்கே போனால் அவனுக்கு ஸ்ட்ரெஸ் மட்டும் இல்லைப்பா உயிரே இருக்காதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? லிட்டரலாக அது மாதிரி தான் கான்செப்ட்லாம் இப்போ போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அந்த ஒரு பரிணாமத்தை நோக்கி அதை தடுக்கணும்னா இப்போ விவாதம் ஆரம்பிக்கணும். இதுக்கு ஒரு முடிவும் ஆரோக்கியமாக எட்டப்படணும். நான் என் மனசுல இருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க. மக்கள் நீங்க உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணீங்கன்னா பார்க்க வேண்டியவங்க பார்த்துப்பாங்க. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.